அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு தகவலோட உங்களை நான் சந்திக்கிறேன். இசையமைப்பாளர், நடிகர், பாடகர் என்ற பன்முக திறமை கொண்ட நடிகர் GV பிரகாஷ் மற்றும் அவரது மனைவியான பாடகி சைந்தவியா ஆகியோர் வந்து தங்களுடைய 11 வருட திருமண வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் முகமாக அவர்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டதாக நேற்றைய தினத்திலிருந்து சமூக வலைத்தளத்துல பல செய்திகள் வெளிவந்த வண்ணம் இருக்கின்றது. அந்த வகையில இந்த தகவலை உறுதிப்படுத்தும் முகமாக GV பிரகாஷ் மற்றும் சைந்தவி தம்பதியினர் வந்து அவர்களுடைய உத்தியோகபூர்வமான சமூக வலைத்தள பக்கத்துல இப்போ எங்களுடைய 11 வருட திருமண வாழ்க்கையில ஏற்பட்ட மனக்கசப்பு காரணமாக நாங்க ரெண்டு பேரும் எங்களுடைய மன அமைதியை தேடிக்கொள்றதுக்கு இப்போ எங்களுடைய 11 வருட திருமண வாழ்க்கையிலிருந்து பிரிய போறதாக வந்து அவர்களுடைய சமூக வலைத்தள பக்கத்துல நேற்றைய தினம் உத்தியோகபூர்வமாக வந்து அவர்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. அந்த வகையில தமிழ் திரையுலகில் ரசிக்கக்கூடிய இளம் ஜோடிகளாக தம்பதிகளாக இருக்கக்கூடிய பலர் இருக்கின்ற தருணத்துல அனைவருடைய மனதையும் கவரக்கூடிய ஒருத்தராக வந்து GV பிரகாஷ் மற்றும் சைந்தவி தம்பதியினர் இருந்து வந்திருக்கிறத குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக பார்க்கப்படுது. அந்த வகையில இப்போ இவர்களுடைய பிரிவு வந்து தமிழ் ரசிகர்களிடையே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறதாகவும் வந்து சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம பாடசாலை காலத்திலிருந்தே சைந்தவி மற்றும் GV பிரகாஷ் வந்து காதலித்து வந்ததாகவும் அதன் பிறகு வந்து அவர்களுடைய கரியர்ல போக்கஸ் பண்ணி வெற்றியை பதிவு செஞ்சதுக்கு பிறகு இரு வீட்டாரினுடைய சம்மதத்தோடு திருமணம் செய்து கொண்டதாகவும் சொல்லப்படுது. கிட்டத்தட்ட 11 வருட திருமண வாழ்க்கையில கடந்த 2020ஆம் ஆண்டு இவர்களுக்கு அன்பி என்று சொல்லக்கூடிய ஒரு பெண் குழந்தை பிறந்ததாகவும் இப்போ அந்த பெண் குழந்தைக்கு 4 வயதாக இருக்கதாகவும் சொல்லப்படுது. இந்த நிலையில தான் நடிகர் GV பிரகாஷ் மற்றும் சைந்தவி ஆகிய தம்பதியினருக்கு ஒரு சில மாதங்களாக ஏற்பட்ட மனக்கசப்பு காரணமாக இப்போ இவர்களுடைய 11 வருட வாழ்க்கை திருமணத்திலிருந்து இவர்கள் ரெண்டு பேரும் பிரிய போறதாக இந்த தகவலை அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இசையமைப்பாளராக இருக்கக்கூடிய GV பிரகாஷ் மற்றும் பாடகியாக இருக்கக்கூடிய சைந்தவி ஆகியோர் இணைந்து பல திரைப்படங்கள்ல பாடியிருக்கிறது மட்டும் இல்லாம இந்த இவர்கள் பாடிய பாடல்கள் வந்து அனைவருடைய மனதையும் கவர்ந்திருக்கக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாம நடிகர் இசையமைப்பாளர் என்று சொல்லக்கூடிய GV பிரகாஷினுடைய மிக பிரபலமான திரைப்படங்கள்ல சைந்தவியும் பாடியிருக்கிறது இப்போ பலருக்கும் தெரிய வந்த ஒரு விடயமாக பார்க்கப்படுது. இப்படி இருக்கிற நிலையில தான் இப்போ GV பிரகாஷ் மற்றும் சைந்தவி தம்பதியினர் வந்து தங்களுடைய 11 வருட வாழ்க்கை திருமண வாழ்க்கையிலிருந்து விலக போறதாக வந்து சமூக வலைதளத்தின் வாயிலாக வந்து ஒரு தகவலை வந்து பதிவு செஞ்சிருக்கிறாங்க. எனவே இது வந்து தமிழ் ரசிகர்களிடையே இப்போ ஒரு பேரு அதிர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய தகவலாக வந்து பார்க்கப்படுது. எனவே இது தொடர்பாக இனிவரும் நாட்கள்ல பல செய்திகள் வெளிவர சந்தர்ப்பத்துல உடனுக்குடன் கொண்டு வந்து சேர்க்க நான் தயாராக இருக்கிறேன். எனவே என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்து தொடர்ந்து இணைந்திருங்கள்.